அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் Heart problem, இருதய சம்பந்தப்பட்ட பாதிப்புகளிலிருந்து நாம் எப்படி பாதுகாத்துக் கொள்வது என்பதை பற்றி தான் விரிவாக வந்து இதில் பார்க்குறோம். ஏன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள்லேயே வந்து டென் ஆர்கானில் ஹார்ட் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஆர்கான். பத்து உறுப்புகளை ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஹார்ட்டு, அடுத்தது ஸ்பிளீன் மண்ணீரல், மூன்றாவது வரக்கூடியது கிட்னி, நான்காவது வரக்கூடியது யூரினரி பிளாடர், ஐந்து வந்து லிவர், ஆறு வந்து கால் பிளாடர், ஏழு வந்து லங்ஸ், எட்டு ஸ்டெமக்கு, ஒன்பது லார்ஜ் இன்டெஸ்டின், பத்து ஸ்மால் இன்டெஸ்டின். இந்த டென் ஆர்கான் தான் பர்த்லேருந்து நம்ம இறப்பு வரைக்கும் ஆட்டோமேட்டிக் ஃபங்க்ஷனாக வருது. அதில் மெயினாக வந்து ஹார்ட் ப்ராப்ளம் அதிகமாக பாதிப்புகளை ஏற்படுத்தும் போது நமக்கு வந்து உயிரிழப்புகள் ஏற்படுகிறது. ஆக இருதயத்தை நாம் எப்படி பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது என்பதை தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். பல்வேறு மருத்துவ முறைகள் இருக்கின்றன, பல்வேறு உணவு முறைகள் இருக்கின்றன. நம்ம பார்க்குறது வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில், அதாவது கால் பாத அழுத்த முறை சிகிச்சையின் மூலம் இருதயத்தை எப்படி பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது, கால் பாதங்களில் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் மூலமாக இருதயம் எப்படி பாதுகாக்கப்படுகிறது அப்படி அதை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஹார்ட் ப்ராப்ளம் வருது. சிம்டம்ஸ் ஆஃப் ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு முறையான சிகிச்சை எடுக்கலைன்னா உயிரிழப்பு ஏற்படுது. அதே போல் ஹார்ட்டுக்கு செல்லக்கூடிய இரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்படுவது, ஹார்ட்டுக்கு செல்லக்கூடிய பிளட் வெசல்ஸ் வந்து சுருக்க நிலை அடைவது, பிளட் வெசல்ஸில் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் வர்றது, பிளட் வெசல்ஸ் அதிகமாக வந்து திக்னஸ் ஆகி ஹார்ட்டு போகக்கூடிய ரத்தம் வந்து பம்பிங் வந்து ரொம்ப ஸ்லோவாக வருது. அதே போல் இருதய சுற்றி உள்ள வால்வுகள் திடீரென்று அடைப்புகள் ஏற்படுவது, இப்படி பல்வேறு காரணங்களால் நாம் வந்து இருதயம் பாதிக்கப்பட்டு சடன் உயிரிழப்பு ஏற்படுகிறது. அப்ப ஆரோக்கியமாக இதயத்தை பாதுகாக்கக்கூடிய வழிமுறைகள் என்ன, கால் பாத சிகிச்சை எந்த அளவுக்கு இதயத்தை பாதுகாப்பதற்கு நமக்கு உதவி செய்கிறது அப்படிங்கிறத இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொருவரும் தெரிந்துக்கணும். ஏனென்றால் இப்ப இருக்கிற நடைமுறையில பார்த்தோம் அப்படின்னா உணவு முறைகள், வாழ்க்கை முறைகளில் நிறைய மாறுபாடு ஏற்படுகின்ற காரணத்தினால் திடீர் என்று இருதய பாதிப்பு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு சென்று முறையான சிகிச்சை மேற்கொள்வதற்கு முன்பாகவே உயிரிழப்பு அதிகமாக ஏற்படுது. அப்படி இருதயம் ஏன் பாதிக்கப்படுகிறது என்றால், இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருதயம் வந்து நம்ம உடல்ல வந்து லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய ஒரு ஆர்கான். பிறப்பு முதல் இறப்பு வரை தங்குதடை இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய ஒரு உறுப்புகளில் இருதயம் வந்து முக்கியமான உறுப்பு. இதயத்தின் வழியாக தொடர்புடைய இரத்த குழாயின் வழியாக உடல்ல எல்லா இடங்களுக்கும் இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் செல்ல வேண்டும் என்றால் இதயம் ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகணும். அதே பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்நாளில் வந்து மெயினாக வந்து ஒரு நாளைக்கு ஆறாயிரம் லிட்டர் முதல் ஏழாயிரத்தி ஐநூறு லிட்டர் வரை ரத்தம் வந்து அப்படியே நம்ம உடல்ல சர்க்குலேட்டரி சிஸ்டம் போயிட்டே இருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து இதயம் வந்து ஒரு லட்சம் முறை அந்த துடிப்புகள் செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. அதனால வந்து இதயத்தின் துடிப்புகள் ஏற்படும் மாற்றத்தின் காரணமாக பல்வேறு வகையான பாதிப்புகள் ஏற்படுகிறது. அப்ப இதயத்தினுடைய இயக்கங்கள் வந்து தடைபெறுவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இரத்த குழாய்கள்ல ஏற்படக்கூடிய அடைப்புகள், இரத்த குழாய்களுடைய சுருக்க நிலை, இரத்த குழாய்கள்ல ஏற்படக்கூடிய கொலஸ்ட்ரால் படிமன்கள், இவற்றின் காரணமாக சீரான இரத்த ஓட்டம் இருதயத்துக்கு செல்ல முடியாத சூழ்நிலையில் இருதயம் பாதிப்பு ஏற்படுகிறது. அதனால பிறந்த குழந்தைகளுக்கு துடிப்பு அதிகமாக இருக்கும். ஏஜ் ஆக அந்த ஹார்ட் பீட் வந்து ஸ்லோவாகிட்டே இருக்கும். அப்ப இருதயத்தின் இயக்கங்கள் வந்து எப்போதும் ஸ்லோவாக இருக்கணும் அப்படின்னா இதய இரத்த குழாய்கள் சுருக்க நிலை அடையாமலும், இரத்த குழாய்களில் சர்க்கரை படிவன்கள் படியாமலும், அதே போல கொலஸ்ட்ரால் கொழுப்புகள் இரத்த குழாயினுடைய உட்பகுதியில் படிமன்கள் ஏற்படாமலும், சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் எப்போதும் இரத்த குழாய் வழியாக இதயத்துக்கு சென்று வரும்போது எந்த பாதிப்பும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆக நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நாம் சொல் உட்கொள்ளக்கூடிய உணவு முறையின் காரணமாகவும், அதே போல மன அழுத்தத்தின் காரணமாகவும் நம்ம உடல்ல நிறைய ஹார்மோன்கள் சேஞ்ச் ஆகிறதுனால இந்த இருதயத்துடைய இரத்த குழாய்கள் ஏற்படும் பாதிப்புனால இருதயத்துல பாதிப்பு ஏற்படுது. அப்ப ஹார்ட் அட்டாக் வந்து எப்போ வரும் அப்படின்னு நமக்கு தெரியாது. இன்னைக்கு வந்து நம்ம நல்லா இருக்கோம், நாளைக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒருத்தருக்கு மன அழுத்தம், மன சோர்வு, டென்ஷன், படபடப்பு தன்மை அதிகமாகும் போது அவை உடல்ல வந்து நிறைய ஹார்மோனல் சேஞ்ச் நிறைய ஆகுது. அதனால வந்து திடீரென்று இரத்த குழாய்கள் ஏற்படக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக நமக்கு வந்து ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு இறந்துடும். அப்போ ஹார்ட் அட்டாக் இருதயத்தில் வலி ஏற்பட்டாலோ, ஹார்ட்ல வந்து கடுமையான பாதிப்பு ஏற்பட்டாலோ உடனடியாக ரீச் டு ஹாஸ்பிட்டல் சென்று இருதய நிபுணரை பார்த்து அதுக்கு தேவையான பரிசோதனைகள் எடுத்து நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதான் இன்றைய காலகட்டத்தில் முக்கியமாக வந்து கடைபிடிக்க வேண்டியது. ஏன்னா உயிர் வாழ்றதுக்கு இதயம் முக்கியமானது. இதயத்துல வலி வருதுன்னா அதுல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் தான் வரும். கேஸ் ட்ரபிள்னால வர்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இதயத்துல என்ன இருக்குன்னு தெரிந்து கொண்டால் சிகிச்சை முறைகள் நிறைய இருக்கு. நான் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில ப்ரிவென்டிவ் தடுப்பு முறைகள் என்ன, அதை பத்தி இந்த வீடியோல பாக்குறோம். ஒரு நாளைக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல நம்ம ஆரோக்கியத்தை பாதுகாக்க தினமும் பத்து நிமிடம் கால் பாதங்களில் முறையாக அழுத்தம் கொடுத்து வருவதன் மூலம் நாம் உடலுக்கு உள்ள அனைத்து கால் பாதங்களில் உள்ள அனைத்து உறுப்புகளும் ஸ்டிமுலேட் ஆகுது, இரத்த குழாய்கள் ஆக்டிவேட் ஆகுது, நரம்பு மண்டலம் தூண்டப்படுகிறது, தசை மண்டலம் தூண்டப்படுகிறது, ஆர்கான் சிஸ்டம் தூண்டப்படுகிறது, எண்டோக்ரின் சிஸ்டம் தூண்டப்படுகிறது. அப்ப கால்களை கொடுக்கும் அழுத்தத்தின் மூலமாக இரத்த குழாய்கள் விரிவடைந்து, பிளட் வெசல்ஸ் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டமும் ஆக்ஷனும் தங்குதடை இல்லாமல் நம்ம உடல் முழுவதும் செல்கிறது. அதன் காரணமாக அந்த வயதாக ஆக இரத்த குழாய்கள் சுருக்க நிலை ஏற்படுவதும் நல்லா விரிவடைந்து ஆக்சிஜனும் சீரான இரத்த ஓட்டமும் செல்வதற்கு அது உதவுகிறது. அதே போல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நம்ம பிளட் வெசல்ஸ்ல சர்க்கரை படிமன்கள் படிமன் இருந்தாலோ கொலஸ்ட்ரால் படிமன் இருந்தாலோ இந்த கால் பாதங்களில் கொடுக்கக்கூடும் அழுத்தத்தின் காரணமாக இரத்த குழாய்கள்ல சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் செல்லும் போது அவைகள் படிப்படியாக கரைந்து உடலை விட்டு வெளியேற்றுவதற்கும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் உதவுது. ஆக இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தின் மூலமாக இந்த நம்ம உடல்ல இருக்கக்கூடிய பிளட் வெசல்ஸ் வந்து ஸ்டிமுலேட் ஆகுது. அதுக்கு வந்து நூறு சதவீதம் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் உதவுது. அதனால இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற உணவு முறைகள், அதே போல மன ரீதியாக உடல் ரீதியாக ஏற்படும் பாதிப்புகளின் காரணமாக நரம்பு மண்டலம், அதே போல பிளட் வெசல்ஸ் மண்டலம், எண்டோகிரின் சிஸ்டத்தினுடைய பாதிப்புகளை நீக்குவது நீக்கி இதயத்தை பாதுகாப்பதற்கு நமக்கு நூறு சதவீதம் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் வந்து அற்புதமாக உதவுது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தை காலில் வந்து லெஃப்ட் சைடில் தான் வந்து இந்த ஹார்ட் பாயிண்ட் வருது. இந்த லிட்டில் ஃபிங்கர் கீழே ஒரு கட்டவிரல் கீழே அமைந்திருக்கிற இடம் தான் வந்து ஹார்ட். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நடுவரிலேருந்து இந்த லங்ஸ் பாயிண்ட் வந்துடும். லங்ஸும் ஹார்ட்டும் கனெக்டட் ஆகுது. அப்போ அந்த ஹார்ட்டுடைய முக்கியமான வேலை முன்னாடி சொல்லியிருக்கோம், நம்ம பரத்துலேருந்து இறப்பு வரைக்கும் ஆட்டோமேட்டிக் ஃபங்க்ஷன் ஆகுது ஹார்ட்டு. ஹார்ட்டுக்கு செல்லக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய பிளட் வெசல்ஸு சரியான இரத்த ஓட்டம் ஹார்ட்டுக்கு செல்ல வேண்டிய இருதயத்தில் வலி ஏற்படுகிறது, இருதயத்துடைய இயக்கங்கள் பாதிக்கப்படுகிறது. அதனால வந்து நமக்கு உயிரிழப்பு ஏற்பட காரணமாகிறது. அந்த நேரத்தில் தான் முறையான ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது இரத்த குழாய்கள் அடைப்பை நீக்கி சரி செய்வதற்கு பல சிகிச்சை முறைகள் இருந்து வருகிறது. நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில இந்த கால்களில் ஃபுல்லாக வந்து அழுத்தம் கொடுப்பதன் மூலம் நரம்பு மண்டலம் தூண்டப்படுகிறது, தசை மண்டலம் தூண்டு, இரத்த குழாய் மண்டலம் தூண்டப்படுகிறது. பிளட் வெசல்ஸ் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டம் உடல்ல எல்லா பகுதியிலும் சென்றுகிட்டே இருக்கும். இந்த சிஸ்டத்தை வந்து ஒருத்தர் ரிஃப்ளெக்ஸாலஜியை கற்றுக்கிட்டு டெய்லி வாழ்நாள் முழுவதும் பத்து நிமிடம் கால் பாதங்களை அழுத்தம் கொடுத்து ஆரோக்கியத்தை பாதுகாத்து இதயத்தை பாதுகாப்பதற்கு இது பயன்படும். அதே போல ஒரு ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபிஸ்ட்டை போய் வீக்லி ஒன்ஸ் இந்த சிஸ்டத்தை எடுத்து வருவதன் மூலம் நம்ம இரத்த குழாய்களில் சுருக்க நிலைகளோ அடைப்புகளோ அந்த சர்க்கரை படிமன்களோ கொலஸ்ட்ரால் படிமோ படிவா படியாமல் சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் உடல்ல எல்லா பகுதிகளுக்கும் சென்று இதயத்தை பாதுகாப்பதற்கு நமக்கு பயன்படும். அப்ப மன அழுத்தம் அதிகரிக்கும் போது இந்த இதய துடிப்புகள் அதிகமாகி இதயத்துடைய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு நிறைய காரணம் இருக்கு. அதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கோம் பல வீடியோல. நம்ம இந்த பிட்யூட்டரி கிளாண்ட், அதே மாதிரி தைராய்டு, பாராதைராய்டு, அட்ரினல் கிளாண்ட், இந்த மூணு சுரப்பிகளையும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி அழுத்த முறையில் தூண்டுவதன் காரணமாக மன அழுத்தம் கட்டுப்படுத்தப்படுகிறது. மன அழுத்தத்தை உண்டாக்கக்கூடிய ஹார்மோன் சுரப்பிகளும் நார்மல் நிலைக்கு வருவதற்கும் இந்த சிஸ்டம் பயன்படுகிறது. அதே போல நம்ம உடல்ல அதிகமா இருக்கக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா நரம்பு மண்டலம், தசை மண்டலம், பிளட் வெசல்ஸ் தான். அதுல வந்து உடல் வந்து உயிர் வாழ்வதற்கு மிக முக்கியமான ஆர்கான்னா ஹார்ட் தான். அப்ப இருதயத்தை பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொருடைய கடமை. ஏன்னா ஒரு முறை வந்து இருதயம் செயல்படல அப்படின்னா உயிர் வந்து இழந்துருது, திருப்பி வருவதற்கு வாய்ப்பு இல்லை. அப்ப இதயத்தை நம்ம பாதுகாக்கும் போது இதயத்துக்கு நம்ம உயிர் வாழ் வரை சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் சென்று கொண்டிருப்பது மிக அவசியம். அப்ப அந்த ஆக்சிஜன் செல்வதற்கு என்ன செய்யணும்? அதை எடுத்து செல்லக்கூடிய பிளட் வெசல்ஸு எந்த விதமான டேமேஜ் இல்லாம செல்லக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தணும். அதுக்கு தான் வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் நம்ம காலில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் உடல்ல எல்லா பகுதியிலும் செல்கிறது. அதன் மூலமாக இந்த படிமன்கள், சர்க்கரை படிமன்கள், அதே போல இந்த கொலஸ்ட்ரால் படிமன்கள், இவைகள்லாம் இரத்த குழாய்களுடைய அமைப்பு. அதே மாதிரி இரத்த ஓட்டம் ஸ்லோவாக போகும்போது இரத்த குழாய்களில் வந்து பார்த்தீங்கன்னா சுருக்க நிலை அடைகிறது. அதிக கழிவுப் பொருள், நச்சுப் பொருட்கள் அந்த படிமன்கள் போகும்போது அது திக்னஸ் ஆயிடுது. அதனால ரத்த ஓட்டம் போ ஹார்ட்டுக்கு போகும்போது ஸ்லோவாக, இதனால வந்து நிறைய பாதிப்புகள், அதிகமாக பேசினாலே மூச்சு வாங்க ஆரம்பிக்கும். அதே போல் பிளாக்கேஜ் ஏற்பட்டதுனால அதுக்கு சில சமயங்களில் ரத்த ஓட்டம் அதிகமாக போவது தடைபடும் போது தான் கடுமையான வலி, ஆஞ்சினா பாக்டீரியா சொன்ன கடுமையான வலி ஏற்படுகிறது. அந்த நேரத்தில் கடுமையாக தீவிர சிகிச்சை பெற்று உயிரை பாதுகாக்க வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு ஆர்கான் தான் ஹார்ட். அதை எளிமையாக வந்து வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் நமக்கு வந்து ப்ரிவென்சிவ், இது வந்து பாதுகாப்பாக வந்து பயன்படும் இன்றைய காலகட்டத்தில். அதுக்கு வந்து டெய்லி வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி பத்து நிமிஷம் செய்து வரலாம். இல்லை வீக்லி ஒன்ஸ் ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபிஸ்ட்டு முழுமையாக கால் பாத சிகிச்சை எழுப்பதன் எடுத்துக்கொண்டு வருவதன் மூலம் நம்ம வந்து இந்த ஹார்ட் அட்டாக் வருவதை தடுப்பதற்கு இது வந்து நூறு சதவீதம் உங்களுக்கு வந்து உதவும். அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த டயபெட்டிஸ் உள்ளவர்களுக்கு, அதே போல் இந்த ஹார்மோனல் இன்பேலன்ஸ் உடையவர்களுக்கு, மன அழுத்தம் உடையவர்களுக்கு, சரியாக தூங்காதவர்களுக்கு, அதிக படபடப்பு தன்மை ஏற்படும் இவர்களுக்கெல்லாம் வந்து ஈஸியாக வந்து இந்த ஹார்ட் வர்றதுக்கு பாதிப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கால்களில் இந்த இடத்துல நம்ம கொடுக்கும்போது இதை பார்த்தீங்கன்னா லங்ஸ் பாயிண்ட், இந்த லங்ஸ்லேருந்து கொண்டு வர்றோம். லங்ஸ்லேருந்து கொண்டு வந்துட்டு இந்த புள்ளியிலேருந்து அழுத்தம் கொடுக்குறது. இப்போ இந்த ஒருத்தருக்கு வந்து புதுசாக வரக்கூடியவர்களுக்கு இது மாதிரி heart point, lungs point, solar plexus point, thyroid parathyroid point, adrenal gland இதெல்லாம் கொடுக்கும்போது வலிகள் இருக்கிறதா என்பதை கண்ணு வைத்து இதயத்தில் ஏதாவது பாதிப்பு இருக்கான்னு நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படும். அப்படி இதய பாயிண்ட்ல கடுமையான வலி இருந்தாலோ, லங்ஸ் பாயிண்ட்ல வலி இருந்தாலோ அவங்க வந்து முறையாக ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்ட போய் ஹார்ட்டுக்கு சம்மந்தப்பட்ட ஆய்வுகளை டெஸ்ட் எடுத்து அதை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். ஏன்னா முன்னாடியாக வந்து நம்ம ஹார்ட்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்கு இதையும் பயன்படுகிறது. அதே நேரத்தில் இது போல நம்ம வந்து கால் பகுதியில் ஹார்ட் தொடர் பிளட் வெசல் தொடர்புடைய புள்ளிகள் கால் பாதங்கள்ல எல்லா இடங்களும் இருக்கு. அதுல மெயினாக வந்து லெஃப்ட் சைடு கால் தான் நம்ம ஹார்ட் வந்து கனெக்டட் இருக்கு. லெஃப்ட் சைடு ஹார்ட்ல ஹார்ட் பாயிண்ட், லங்ஸுடைய point, solar plexus point, adrenal கிளாண்டுடைய point, kidney point, அதே போல் லிவர் பாயிண்ட்டு, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய தைராய்டு பாராதைராய்டு பிட்யூட்டரி கிளாண்ட், இவைகளெல்லாம் நம்ம முறையாக அழுத்தம் கொடுத்து தூண்டுவதன் மூலம் உடல்ல வந்து ஹார்ட்டுக்கு சீரான ரத்த ஓட்டம் செல்வதற்கு நம்ம பயன்படும். நம்ம அடிக்கடி வீடியோவில் சொல்றது என்னன்னா, கால் பாதங்களில் முறையாக கொடுக்கப்படும் அழுத்தத்தின் காரணமாக இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் இதயத்துக்கு செல்கிறது. அதன் மூலமாக இதயம் சிறப்பாக செயல்படுவதற்கும் நமக்கு ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்டும் அற்புதமாக உதவி புரியும். இதுதான் வந்து இதோடைய கான்செப்ட். அப்போ மன ரீதியாக ஏற்படும் பாதிப்புகளால் ஏற்படக்கூடிய பதட்டத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய நோய்கள், அதாவது கொலஸ்ட்ரால் நிறைய பேருக்கு இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இரத்த குழாய்கள் வந்து சுருக்க நிலையில் இருக்கும். நிறைய பேர் இரத்த குழாய்களில் பிளட் வெசல்ஸில் உள் சுவர்கள் வந்து தடிமனாக இருக்கும். சில பேருக்கு சர்க்கரை படிமன்கள் வந்து நிறைய வந்து ஸ்டோரேஜாக இருக்கும். அப்போ வந்து இரத்த ஓட்டம் வந்து ரொம்ப ஸ்லோவாக போகும்போது வேகமாக நடந்தாலும் மூச்சு திணறல், அடிக்கடி வந்து சோர்வுணர்வு, அடிக்கடி வந்து தசைகளில் வலி ஏற்படுது, இப்படி பல்வேறு பாதிப்புகள் ஏற்படும். இவைகள் வந்து திடீரென்று இரத்த ஓட்டத்தை ஹார்ட்டுக்கு செல்லக்கூடிய ரத்தம் வந்து சடன் தடைபடும் போது தான் கடுமையான வலி ஏற்பட்டு இருதய பாதிப்பு, ஹார்ட் அட்டாக் ஏற்பட காரணமாயிருது. ஆக முன்னதாக நம்ம இருதயத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு பல்வேறு பயிற்சி முறைகள், உணவு முறைகள் இருந்தாலும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்டும் நம்ம உடலோடு இருக்கின்ற ஒரு பகுதியான கால்களில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் நம்ம இதயத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு நம்முடைய சிஸ்டம் வந்து பயன்படும். ஆக இந்த ரெண்டு கால்லையுமே நம்ம வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி ட்ரீட்மெண்ட்டுக்கு வரவங்களுக்கு கொடுக்கறது. அப்போ மெயினாக வந்து ஹார்ட்டு லெஃப்ட் சைடில் இருக்கிறதுனால இந்த லங்ஸுடைய பாயிண்ட்டு, ஹார்ட்னுடைய பாயிண்ட்டு, சோலார் பிளக்ஸினுடைய பாயிண்ட்டு, அட்ரினல் சுரப்பினுடைய பாயிண்ட்டு, அதே போல் தைராய்டு பாராதைராய்டு பாயிண்ட்டு, இந்த இடத்துல இருக்கக்கூடிய பிட்யூட்டரி கிளாண்டுடைய பாயிண்ட்டு, பீனியல் சுரப்பி, இதெல்லாம் கொடுப்பதன் மூலம் கம்ப்ளீட்டாக வந்து நம்ம உடலில் இருக்கக்கூடிய பிளட் வெசல்ஸ் எல்லாமே விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் உடலில் தங்குதடை இல்லாமல் போகிறதுனால சின்ன சின்ன பாதிப்புகள் இருந்தாலும் தொடர்ந்து இந்த சிஸ்டத்தை கொடுக்கும்போது உடல் மீண்டும் பழைய நிலைமைக்கு உருவாகி இரத்த குழாய்கள் அடைப்புகள் நீங்கி இரத்த குழாயில் இருக்கக்கூடிய கழிவுப் பொருள்கள் படிப்படியாக வெளியேறி மீண்டும் ஆரோக்கிய நிலைக்கு திரும்பி சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனுக்கும் இதயத்துக்கு செல்வதற்கு இந்த சிஸ்டம் வந்து உதவும். ஆக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஆண்டும் நம்ம இதயத்தை பாதுகாத்துக் கொள்வது மிக முக்கியம். அதே போல கடுமையான இதய நோய்கள் பாதிக்கப்படும் போது முறையான சிகிச்சையை மேற்கொள்ளப்பட வேண்டும். அது இடையில் நம்ம பாதுகாத்துக் கொள்வதற்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவரும் பத்து நிமிடம் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி செய்து வரலாம். இல்லை ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபிஸ்ட் வீக்லி ஒன்ஸ் இதை எடுத்து வரலாம். இது போல பயிற்சி முறைகளை மேற்கொள்வது மூலம் இதய சம்பந்தப்பட்ட பெரும் பாதிப்புகள் ஏற்படாமல் நாம் இதயத்தை ஆரோக்கியமாக பாதுகாப்பது கொள்வதற்கும் வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி அற்புதமாக பயன்படும். ஏன்னா இந்த ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறது திடீர் என்று ஏற்படுவது எதிர்பாராதமா. அந்த நேரத்தில் நம்ம சரியான மருத்துவ முறையை அணுகவில்லை என்றால் உயிரிழப்பு ஏற்படுகிறது. ஆக இன்றைய காலகட்டத்தில் இருதய இதயத்தை பாதுகாப்பது மிக முக்கியம். அதற்கு அனைவரும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி முறையையும் ஒரு